அம்மா, அம்மா.
ஆ, சொல்லுப்பா.
இன்னும் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா.
அம்மா, அந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு சொன்னுச்சு, பாரதியார் வந்து நம்ம தமிழ்நாட்டை பற்றி ஒரு பாட்டு பாடியிருக்காரு, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும், அது ஒரு துள்ளலாகவும் இருக்கும், அந்த அம்மாவுக்கு அந்த பாட்டு பாட தெரியுமான்னு கேட்டு வாயேன், அதை பாட சொல்லேன்னு கேட்டுச்சு. இது நேயர் விருப்பமாக அந்த பாட்டை உங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பாடி கொடுக்க முடியுமாம்மா? அது எந்த பாட்டுன்னு உங்களுக்கு தெரியுதா?
ம். ஒருவேளை இந்த செந்தமிழ் நாடென்னும் போதினிலேன்னு ஒரு அந்த பாட்டா?
அதுதாம்மா, அதுதாம்மா அந்த பொண்ணு சொன்னுச்சு.
ஓ! ஓ! சரி, சரி, சரி.
கமலினி அம்மாட்ட போய் சொல்லி அந்த பாட்டை பாட சொல்லேன்னு சொன்னுச்சு. இது அந்த பொண்ணோட நேயர் விருப்பத்துக்காக இந்த பாடலை அற்புதமாக நீங்கள் பாடி கொடுங்கம்மா.
சரி, சரி. ஆ. பரவால்ல. ஆ, சரிம்மா, பாடிடலாம்.
ம்.
செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரம்பையர் போல் இளங்கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவிய ஆறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மணம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு கேட்டது. கேட்ட உடனே நீங்கள் பாடி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
எல்லாம் என்னுடைய சந்தோஷமும் தாம்மா. இது என்னால் உங்களுக்கு பாடி காட்ட முடிஞ்சது என்ன, இறைவன் கருணை.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கம்மா.
சிறப்பு. நன்றிம்மா, நன்றி.